மீனாட்சி எங்கே போவாங்கன்னே தெரியல. இந்த இன்ஸ்டியூட்டில் எல்லாமே நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு. சர்டிஃபிகேட்டை பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. மீனாட்சி எங்கே போயிட்ட?
மேம்.
கூப்பிட்டுட்டே இருக்கேன்ல.
இல்லை மேம், ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அடிபட்டுருச்சா மேம்?
வேலை நேரத்தில் இதை தவிர எல்லா வேலையும் பார்க்குறியா?
ம் இல்லை மேம், ஒரு ஆஸ்திரேலியா இந்தியன் மேட்ச்சில் அவங்க அடிபட்டுருச்சு. ஸோ அதான் ரொம்ப க்யூரியஸாக பார்த்துட்டேன் மேம்.
ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன். பாவம், கேட்ச் பிடிக்க போய் இப்படி அடிபட்டு போச்சு அவருக்கு. அதை பற்றிலாம் எக்ஸ்ட்ரா தெரியுமா உனக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷனு?
நான் ரிப் injury, நானும் ஸ்ப்ளீன் என்னெல்லாமோ சொல்கிறாங்க மேம், எனக்கு ஒன்றுமே புரியலை.
அது வந்து ஏதோ இல்லை, பிளண்ட் ஸ்ப்ளீன் injury நடந்துருச்சு அவருக்கு. அதனால தான் அவருக்கு வந்து இவ்வளோ டேமேஜ். அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ம் கேள்விப்பட்டதே இல்லை.
அது என்ன பிளண்ட் ஸ்ப்ளீன் இன்ஜுரின்னு நினைக்கிறியா? அதாவது பெரிய விதமான ஏதாவது ஒரு இடத்துலேருந்து விழுறாலோ விழுந்தாலோ இல்லாட்டி ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இல்லாட்டி கார் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி நேரம்லாம் இந்த ஸ்ப்ளீன் வந்து பிளண்ட்டாக போய் இன்ஜுரி ஆகிறது தான் பிளண்ட் ஸ்ப்ளீன் இன்ஜுரின்னு சொல்லுவாங்க.
ஆனால் நடந்துலாம் போனாங்களே மேம்.
அது உடனே எஃபெக்ட் காமிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது லேட்டாக கூட நமக்கு வந்து பிரச்சனை இருந்ததுன்னா உள்ளே போய் இன்ஜுரி ஸ்டார்ட் ஆன உடனே நமக்கு ரெஸ்பான்ஸ் இருக்காது. கொஞ்சம் டைம் ஆகி கூட நமக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும் அது. அதனால் ஒரு டென் டேஸ் வரைக்கும்லாம் கூட கழிச்சு கூட சில பேருக்குலாம் இன்ஃபெக்ஷனோ இல்லாட்டி வந்து ப்ளீடிங்லாம் நடந்திருக்குது.
ஓ, இதை பற்றி ஸ்டடிலாம் வேறு போயிருக்கா?
ஆமாம் ஆமாம், இதோட மாதிரி இப்போ இவர் பெரிய கிரிக்கெட்டர்னால இவ்வளோ பெரிய நியூஸாக எல்லோரும் பேசுகிறோம். ஆனால் வந்து இது இத்தாலியில் ரெண்டு மூணு கேஸ் ரிப்போர்ட்டாகவே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு மூணு கேஸ் ரிப்போர்ட்டா மேம்?
ஆமாம், எந்த மாதிரி கேஸ் ரிப்போர்ட்னா, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசு தான் இருக்கும். அவர் கீழே விழுந்து அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ளீன் இன்ஜுரி நடந்து உடனேலாம் கண்டுபிடிக்கல. அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அஞ்சு நாள் கழிச்சு தான் சடனாக ஒரு சிம்டம்லாம் வந்தோடனே கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொரு கேஸ் ரிப்போர்ட்டு, எழுபத்தஞ்சு வயசு, அவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னா கார் ஆக்சிடென்ட். அதில் அடிபட்டது ஏதோ மேஜராக ஹெட்டு தான். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க இதில் வந்து உள்ள இன்டர்னல் ப்ளீடிங் நடந்திருக்கு, அதனால தான் பிரச்சனை அப்படிங்கிறத. அதுவும் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ளீன் இன்ஜுரி தான்.
சைலண்ட் கில்லர் மாதிரி.
கண்டிப்பாக. ஸோ ஸ்ப்ளீன் இன்ஜுரி நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப சாதாரண விஷயம்லாம் கிடையாது. ஒரு இடத்துல எனக்கு எங்கேயாவது எதிர்பாராதமாக அடிபடுதுன்னா நம்ம அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் தான் நம்மளால் அதை வந்து கரெக்டாக டயக்னோஸ் பண்ணவே முடியும். இல்லாட்டி உள்ள இன்ஜுரி ஆச்சுன்னா அது பிளட் லாஸ் போயிட்டே தான் இருக்கும். அது மற்ற மெட்டபாலிசத்தை ஈஸியாக அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஸ்ப்ளீன்னால இவ்வளோ பிரச்சனை நடக்குமா?
கண்டிப்பாக நிறைய இருக்குது. இதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸுமே நிறைய இருக்குது. நிறைய ஸ்டேஜஸ் கூட இருக்குது. அது எந்த அளவுக்குல அஃபெக்ட் ஆகுதோ அதை பொறுத்து நிறைய ஸ்டேஜஸும் இருக்குது. அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது மொத்தம் இருக்குது. ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு திருப்பி ரெக்கவரி இருக்குங்கிறது மானிட்டர் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் கெஸ் பண்ண முடியும். அது மூணு விதமான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. மூணுமே சக்ஸஸ் ரேட்டும் இருக்குது. ஆனால் அதே இதில் ஃபெயிலியர் ரேட்ஸும் இருக்குது. ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதை கேர்ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ண முடியும். அதனால் ஏதோ விழுந்தோம் ஏதோ அடிபட்டதுன்னு நினைக்க வேண்டியதில்லை. நம்மளும் இதை கேர்ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா சேஃபாக இருக்கலாம். புரியுதா?
டயக்னோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கே சிம்டம்ஸ் ஏதாவது தெரியாதா மேம்?
சிம்டம்ஸ் வந்து மெயினாக ஹெமராஜிக் ஷாக் தான் நடக்கும் அதில். ஸோ மெயினாக வந்து நம்மளுக்கு ஹெமரேஜிக் ஷாக்னா நம்ம உள்ள இன்டர்னல் ப்ளீடிங் நடக்கிறப்போ பிளட் லாஸ் அதிகமாகிறதுனால பிளட் ப்ரெஷர் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஆல்டர் ஆக ஆரம்பிச்சிடும்.
வே வே வே
ஹார்ட் ரேட்டும் உங்களுக்கு வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து உங்களுக்கு மெட்டபாலிசம் அஃபெக்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு அது ஹெமரேஜிக் ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை
இப்போ டேக் ஹோம் மெசேஜ் நம்ம என்ன எடுத்துக்கலாம் மேம்? இந்த
டேக் ஹோம் மெசேஜுங்கிறது முக்கியமாக ஏதாவது ஒரு அடிபடுது, எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை நம்ம வந்து போய் உடனே ட்ரீட்மெண்ட் பார்க்கறதோட நிறுத்தாமல் ஃபாலோ பண்ணணும், மானிட்டர் பண்ணணும். எந்த விதமான சின்ன சிம்டம் வந்தாலும் உடனே நம்ம அதுக்கான ஃபைண்டிங்ஸ் என்ன, என்ன இஷ்யூங்கிறத கண்டுபிடிக்கிறது நல்லது. ஓரளவுக்கு நாலேஜபிளாக நம்ம அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ சேஃபாக இருங்க, நல்லா இருங்க. Thank you.